ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சுவையான காடை மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். காடையை வந்து கொஞ்சம் லேட்டாக செய்ய போகிறோம்னா கொஞ்சம் வந்து மஞ்சள் போட்டு கலந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இல்லை வாங்கிட்டு வந்தோடனே நம்ம வந்து மஞ்சள் போட்டு வச்சுட்டா ரொம்ப நல்லது. இப்போ மஞ்சள் கலந்து அதை வந்து அப்படியே மேலாப்பில் தடவி விட்டு ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், போதும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வச்சிடலாம். இப்போ வந்து தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்துருக்கேன், ஒரு பச்சை மிளகா, ஒரு பட்டை கிராம்பு. பட்டை கிராம்பு எடுக்கணுன்னா எடுத்துக்கலாம், இல்லாட்டி இருந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகு சீரகம் வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் மிளகு. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே அதை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மறுபடியும் பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு ஆயில் ஊற்றிடலாம். கடுகு, சோம்பு 1 டீஸ்பூன் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து அந்த பட்டை கிராம்பு அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நுணுக்கி வச்சுருக்கு, அதை சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணுங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு காடை எடுத்துருக்கிறதுனால நம்ம 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கோம், 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். காடைக்கறி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து சாப்பிட்லாம். எப்போ பார்த்தாலும் கோழிக்கறி ஆட்டுக்கறியாக எடுத்து செஞ்சிட்ருக்கேங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எடுத்து செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம கறியை கொஞ்சம் ஒன்றா சேர்த்துக்கலாம். கடையில் கறி வாங்கும் போது கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம வந்து காடைக்கறி வந்து சின்னதாக பீஸ் கட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சின்னதாயிரும். அதனால் ஓரளவுக்கு பெரிய பீஸாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே நல்லா சேர்த்து அப்படியே கலந்து விட்டுடலாங்க. அப்படியே எல்லாம் மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம்.
போதும். இந்த டயத்தில் நம்ம தேவையான மசாலா சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம், அதனால் காரம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். அதாவது நம்ம கறி கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது தொக்கு போல் எடுக்க போகிறோம். அதுக்காண்டி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா போதும். அது முங்குற அளவுக்கு ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா கிரேவி மாதிரி வைக்கணும்னா அதிகமாக தண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து தொக்கு மாதிரி எடுக்க போகிறதுனால அளவாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த லெவலுக்கு இருந்தாலே போதும். நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு மூடிடலாம். இந்த டயத்தில் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷங்க, 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். நல்லா வெந்து வரட்டும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுவோம். நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகும் சீரகம் தூள் அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதை கலந்து விட்டுடலாம். 2 டீஸ்பூன் வருது அது. அந்த 2 டீஸ்பூனை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், தொக்கு போல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சிங்க. இந்த அளவுக்கு இருந்தாலும் நம்மளுக்கு போதுங்க. இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, ரொட்டி, நான் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்பைஸியாக செஞ்சுருக்கோம். அவ்வளோ காரமாகவும் இருக்கும். நல்லா காரமாகவும் செஞ்சுருக்கோம். அதனால் எப்படி வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்களும் பிடிச்சிருந்தால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக வரும். நம்ம காடைக்கறியை வச்சு மிளகு வறுவல் செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மிளகுத்தூளோட ஃப்ளேவர் நல்லா சேர்ந்து அந்த காடை வந்து மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.